அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோமவார விரதம். சோமவார விரதம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுக்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரத வழிபாட்டு முறை. இந்த சோமவார விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், யாரெல்லாம் எப்படி கடைபிடிக்கணும், குறிப்பாக எந்த மாதத்திலிருந்து நம்ம தொடங்கினா நல்லது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. சிவபெருமானுக்காக மேற்கொள்ளக்கூடிய இந்த விரதம் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விரதமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சோமவார விரதத்தை நாம் மேற்கொண்டு சிவனுடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. அவையெல்லாம் எப்படி என நம்ம பார்க்கலாம், இதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்கும் போதே ஒரு லைக் போட்டுட்டு சிவபெருமானுக்கு போற்றி ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது. இந்த கஷ்டத்துக்கு என்னால் தீர்வு காண முடியல, நான் என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு நீங்கள் புலம்புறீங்களா? உங்கள் மனசில் ரொம்ப கவலைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல தீர்வு காணணுங்க. அப்படி தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நல்ல ஒரு பரிகார முறைகள் சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு இன்றைக்கி நான் வாழ்க்கையில் நல்ல பலனை அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் மறக்காமல் பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் என்று சொல்லலாம். நாம் இப்போது சோமவார விரதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். சோமவார விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கார்த்திகை விரதம் வருவது ரொம்பவே, அதுலேயும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம சிவனை வழிபாடு செய்து முருகப்பெருமானை வணங்கி நவகிரகத்தை வலம் வருவது தோஷங்கள் அனைத்தையும் நீக்கும், சந்தோஷத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோமவாரம் என்பது திங்கட்கிழமை நாட்களில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். அதாவது திங்கள் என்றால் சந்திரனை குறிக்கக்கூடியது. அதனால் திங்கட்கிழமை நம்ம சந்திரனுடைய வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்னு கூட சொல்லலாம். சோமன் என்றால் சிவபெருமானின் திருநாமங்களில் ஒன்று. சந்திரனை பிறையென சிரசில் சூடிக்கொண்டிருப்பவர் என்பதால ஈசனுக்கு சோமன் என்று இன்னொரு திருநாமம் அமைந்ததாகவும் சொல்லுறாங்க. அதே போல சந்திரசேகரர் என்ற திருநாமமும் உண்டு. சந்திர பகவான் நவ கிரகங்களில் ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். 27 நட்சத்திரங்களை மனைவியாக கொண்டவர் தான் சந்திரன். சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த திங்கட்கிழமையில சந்திரனுடைய பலம் பெறுவதற்கு சிவ வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சந்திர பகவான் மனோகாரகன், நம்மளுடைய மனதை செம்மையாக்குபவன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
சீர்படுத்துபவன். அது மட்டும் இல்லாமல் குழப்பங்களை எல்லாம் அகற்றி மனதை தெளிவுபடுத்தக்கூடியவர். சந்திர பகவானை வணங்குவது வாழ்க்கையில தெளிவையும் மனோபலத்தையும் தந்தருளும் என்றே சொல்லலாம். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு நாம் எப்படி பெருமாளுடைய வழிபாட்டை மேற்கொள்கிறோமோ அதே போல தான் இந்த நாட்கள் நாம் சிவபெருமானுக்காக மேற்கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சோமவார விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் சிவனுக்கு அர்ச்சனைகளும் அபிஷேகங்களும் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. முருகப்பெருமானின் சன்னதியில் மனதார வேண்டிக் கொள்வதும் சிறப்பு. சிவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதிக்கு சென்று நவக்கிரகத்தை 9 முறை சுற்றி வலம் வந்து வேண்டிக் கொள்ளலாம். கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதே போல் மனோபலம் பெருகும், மனதில் தெளிவு பிறக்கும். சிவனாரையும் சிவனுடைய மைந்தன் முருகனையும் சந்திர பகவானையும் ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாட்டுடன் வேண்டிக் கொள்வது நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு இந்த நாளில் சொல்லுதான். அது மட்டும் இல்லாமல் வேண்டுவது எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இந்த நாள் அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் சோமவார விரதத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நான் இந்த விரதத்தை மேற்கொண்டதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமே சோமவார விரதத்தை மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக சிவனுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமே எல்லாமே நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சோமவாரம் அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாகவே சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அபிஷேக பிரியருக்காக சாதாரண நாட்கள்லேயே வழிபாடுகள் மேற்கொள்வதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த சோமவார அன்னைக்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடுகள் மேற்கொள்வாங்க. குறிப்பாக புராணங்கள் வழியாக இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம புராணங்கள் வழியாகவே இந்த விரதத்தை கடைபிடித்து மோட்சம் அடைந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய 8 வகையான விரதங்களில் பிரதானமான விரதமாக கருதப்படுவது இந்த சோமவார விரதம். அனைத்து மாதங்களிலும் திங்கட்கிழமை வருகிறது என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமைக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. அதனால தான் வேறு எந்த மாதத்திலும் இல்லாமல் கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கமாக இருக்குது. இதை தரிசிப்பதே மிகப்பெரிய புண்ணிய பலன் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் விருச்சிக ராசியில பயணிக்கும் மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இருளை போக்குவதற்காகத்தான் இந்த மாதம் முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்து வழிபடப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத சிவ பெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்ததும் இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நாம் விளக்கேற்றி இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடுகிறோம். கார்த்திகை மாதம் என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இருளை மட்டுமின்றி நம்மளுடைய வாழ்க்கையில இருளை சூழ காரணமாக இருக்கக்கூடிய துன்பங்களையும் தடைகளையும் அகற்ற வல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய மாதம் என்பதால கார்த்திகை மாதத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம்.
தட்சன் அளித்த சாபம் காரணமாக சந்திரன் தன்னுடைய பொலிவை இழந்து தேய்ந்து வருகிறாரு. தன்னுடைய சாபம் நீங்க சிவபெருமானை தஞ்சமடைந்த சந்திரனை தன்னுடைய தலையில சூடி அவருடைய சாபத்தை சிவபெருமான் போக்கிய மாதம் இந்த கார்த்திகை மாதம்தான். நம்மளுடைய மன சஞ்சலங்கள், குழப்பங்கள், கவலைகள், தடுமாற்றங்கள் ஆகியவற்றுக்கு காரணமாகவர் சந்திரன் தான். இவை அனைத்தும் நீக்கி வாழ்க்கையில மன அமைதியும் மன மகிழ்ச்சியோடும் நாம் இருப்பதற்காக நாம் நினைப்பது அனைத்தும் நடக்க வேண்டும் என்றால் பிறை சந்திரனை தலையில் சூடிய சிவபெருமானை வழிபட வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம். கார்த்திகை சோமவார நேரத்தில் நாம் முழுமையாக உபவாசம் இருந்து வழிபாடு செய்வது பலருடைய வழக்கம். அப்படி உணவு சாப்பிடாம இருக்க முடியாதவங்க ஒருவேளை உணவு மட்டும் எடுத்து கூட வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் 5 திங்கட்கிழமைகள் நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. இப்படி நாம் மேற்கொள்வதால் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பாவம் செய்திருக்கோம், இதிலிருந்து என்னால் விடுபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட வாழ்க்கையில் இனி எல்லாமே நன்மையாகவே நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் சிவபெருமானுடைய வழிபாடு மேற்கொண்டு வரீங்க, உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்களும் சோமவார விரதத்தை கடைபிடித்து வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக நிறைய பேர் பிரதோஷம் மேற்கொண்டு நம்ம பார்த்துருப்போம். அப்படி பிரதோஷம் வழிபாடுகள் மேற்கொள்கிறவங்க இது போல் இந்த சோமவார விரதத்தையும் மேற்கொள்ளலாம். பிரதோஷத்துக்கு நாம் எப்படி சிவபெருமானுக்கு பொருட்களை, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வோமோ அதே போல் மேற்கொண்டு கூட வழிபாடு செய்யலாம். அதில் குறிப்பிட்டு இங்கு சோமவாரத்தில் விரதத்தை இருக்க முடியாதவங்க அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்கு நடக்கக்கூடிய சங்கு பூஜையிலும் சிவனுக்கு நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்திலும் கலந்து கொள்ளலாம். சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். யாராவது 2 பேருக்காவது உணவுகளை தானமாக வழங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நாம் தானமாக வழங்கும்போது நம்மளுடைய இந்த பிறவியில் மட்டும் இல்லாமல் முற்பிறவியில் ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தோம் அப்படின்னா கூட அதை போக்க வல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாம் எந்த விரதம் மேற்கொண்டாலும் ஏதாவது ஒரு பொருளை நாம் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது அதனுடைய பலன் அளப்பரியது அப்படின்னு சொல்லுவாங்க. தானமாக எனக்கே வறுமையில் நானே இருக்கிறேன், நான் எப்படிப்பா தானமாக கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. நாம் பெருசாக நம்ம செஞ்சு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து தான் நம்ம வழிபாடு நிறைவு செய்யணும் அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல. நம்மளால் முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஏழைக்கு ஒரு உணவு கொடுக்கறது, அல்லது நம்ம ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு சாதமிடுறது, அதாவது நிறைய பேர் காகங்களுக்கு உணவு கொடுக்கறது, பசுக்களுக்கு உணவு கொடுக்கறது, இவையெல்லாம் செய்வாங்க. அப்படியெல்லாம் செய்யறதே நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் இது போல் விரத முறைகள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா இந்த நாள் அன்னைக்கு யாருக்காவது உணவு வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனையே பெற்றுக் கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் எப்படி சோமவார விரதம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.